நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 70க்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், 20க்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், Facereader, முகச்சித்தர் Dr.Kavi MuraliKrishnan swamigal.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிண காளி. இதற்கு முன்பதிவில் ஒரு அற்புதமான ரகசியம் கன்னி வனத்தை பற்றி சொல்லியிருந்தேன். அது எல்லாருக்கும் பயன்படுன்றதுனாலையும், எல்லாருடைய கஷ்டங்கள் தீருன்றதுனாலையும், எல்லார் வாழ்க்கையில் வளங்கள் பெருகுன்றதுனாலையும் அந்த வீடியோவை பதிவிட்டேன். ஆனால் அந்த கன்னி வனம் அடியனுக்கு எப்படி தெரியப்பட்டது, அந்த கன்னி வனத்திற்கும் எனக்கும் திருத்தணிக்கும் எனக்கும் என்ன உறவு அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்ப்போம். என்ன திருத்தணிக்கும் இவருக்கு என்ன உறவுன்னு கேட்கிறாரு, இவருன்னா அவ்வளோ பெரிய மகானா? இல்லை, உங்களில் ஒருவன். ஆனால் எனக்கு என் முன்னோர்கள் செய்த புண்ணியத்தால் கிடைக்கப்பட்ட பேரை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அரக்கோணத்தில் நான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். 87வது வருஷம், 1987 ஒரு காலனியில் காளிக்கு ஒரு கோயில் கட்டியிருந்தாங்க. அதுக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த கும்பாபிஷேகத்துக்கு அடியேனை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டாங்க. ரொம்ப ஏழை ஜனங்க, ரொம்ப சின்னதாக கோயில் தான், ரொம்ப அழகாக கட்டியிருந்தாங்க. அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சுன்னு பிரசாதம் கொடுக்குறாங்க. நான் அந்த பிரசாதத்தை வாங்குறேன். அப்போது உங்கள் ஒரு தனி நபருக்கு சாமி வந்துடுது. தெய்வம் வந்து தன்னை அறியாமல் ஒரு உக்கிரகமாக ஆடுறாங்க. அவர் அங்கே ஒரு நூற்றுக்கணக்கான பேர் நான் அத்தனையும் விட்டுட்டு என்கிட்ட வந்து சட்டை பிடிச்சு அடிக்காத மாதிரி கிட்ட வந்துட்டு அடிக்கிற மாதிரி, என்ன நீ என்ன மறந்துட்ட, நான் யார் உனக்கு தெரியலையா, எப்படி நீ மறக்கலாம், ஏன் என்னை வந்து தேடி வந்து பார்க்கல அப்படின்ட்டு கேள்விகள் கேட்டார். அப்போ எனக்கு 25 வயசு. எனக்கு அவங்களோட பேசுறதுக்கு வெக்கப்படுறேன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த ஊர் ஜனங்கள் அங்கே இருக்கிறவங்க என்னம்மா ஏதுன்னு கேட்குறாங்க. அப்புறம் நான் சொன்னேன், கன்னி வனம்னா யார், எங்கே இருக்கீங்க? நான் தான் கன்னி வந்திருக்கேன், சப்த கன்னி வந்திருக்கேன் அப்படின்னு. சக்தி கன்னினா யார் எனக்கு தெரியல, அதுதான் உண்மை. சப்த கன்னின்னா நான் கோயில் கொண்டு இருக்கிறேன், அந்த இடத்துக்கு நீ என்னை வந்து பார்க்கணும் அப்படின்னு. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு பவ்யமாக உத்தரவு அவங்களும் தணிச்சிட்டாங்க. அந்த சாமி விட்டு போயாச்சு. பிரசாதம்லாம் சாப்பிட்டப்பாடு அந்த சாமி வந்து ஆடின நபரை கூப்பிட்டு கிட்ட விட்டு, ஐயா நீங்கள் சாமி வந்து சொன்னீங்க, ஏதோ கன்னி வனம்னு ஒன்று சொன்னீங்க, அந்த கன்னி வனம் எங்கே இருக்குங்க? அது திருத்தணி பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னாரு. நான் பார்க்கணுமே, நான் ஒரு நாள் உங்களை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னாரு. இல்லை, எப்போ உத்தரவு வந்ததோ அந்த உத்தரவை நான் இன்றைக்கே சிரமையில் ஏற்றுக்கிறேன். என்னுடைய மோட்டர் பைக்கில் அப்போ என்ஃபீல்டு கொடுத்துருந்தாங்க எனக்கு கம்பெனியில். அந்த மோட்டர் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி உட்காருங்க. உடனே உட்காந்துட்டார். நேராக போகிறோம். அந்த கன்னி வனத்தை பார்த்தா அந்த கோட்டைக்குள் நுழைஞ்ச அந்த சுவர், மதில் சுவர் உள்ள நுழைஞ்ச உடனே மரங்கள் ஒவ்வொன்றும் வானை தொடர அளவுக்கு இருக்கும். சூரிய வெளிச்சம் வர்றதே கஷ்டமாக இருக்கும். வானத்தை தொட்ட மாதிரி தலையை மேலே தூக்கி தான் அந்த மரங்களை பார்க்கணும்.
இளையராஜா ஒரு பாடல் எழுதி, ஒரு அவங்க அண்ணா எழுதிய பாடல் ஒன்று போட்டிருப்பார். வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம். அந்த வானுயர்ந்த சோலையை பார்க்கணுன்னா கன்னிவனத்துக்கு போகணும். எனக்கு ஒரே சந்தோஷம். அந்த நபர் ஒவ்வொரு நாள் சுற்றி காட்டுறாரு. இதுதான் கன்னி கோயில், இதுதான் வந்து இது வந்து 7 மரங்கள் இருக்குது, இந்த 7 மரங்களுடைய விஷயங்கள் இப்படின்னு சொல்லிட்டு என்னை இட்டு போயிட்டு கல்லால மரம் ஒன்று இருக்குது பாருங்க, இதுக்கு இந்த கல்லால மரம் கீழே தான் குரு குரு ஞான குரு இருக்கார் இல்லையா கிரகத்தில் தட்சிணாமூர்த்தி, அந்த தட்சிணாமூர்த்தியை வந்து அமர்ந்து தவம் பண்ணக்கூடிய மரம் இது.
தட்சிணாமூர்த்தி.
அப்படியா, நானும் போய் உட்காரலாம் சொல்லிட்டு, அது காடு தானே, யாரும் கேட்குறவங்க இல்லை, கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு ஒரு கல் மேலே உட்காந்து மரத்தடியில் உட்காந்து தியானத்தை ஆரம்பித்தார். அந்த தியானம் ஒரு 2-3 நிமிடத்தில் தியான நிலை உச்சிக்கு போயிடுச்சு. பல வருடம் கிடைச்சா கூட அந்த தவம் நமக்கு கிடைக்காது. அப்படி ஒரு உச்சிக்கு போயாச்சு. அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு ஒரு 10-15 நிமிஷம் ஆச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த கருவறைக்கு வந்தால் ஒரு ஐயர் இருந்தார். ஐயர்கிட்ட கேட்டிருந்தா, என்னங்க இங்கே ஒரு இவ்வளோ பெரிய மரம், அதாவது 7 மரங்கள் சேர்ந்தா எப்படி இருக்கும்? ஒரு வேம்பை, ஒரு வேங்கை, ஒரு வேம்பு, நிறைய விஷயங்கள் இல்லை. அதில் ஜீவ மரம் இல்லை, இவ்வளோ இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது, என்ன ஆச்சுன்னா ஒரு புயலில் சாஞ்சு போச்சு, அதனால இது கான்ட்ராக்ட் எடுத்துட்டு அறுத்துட்டு எடுத்துட்டு இருக்காங்க. அது அறுத்துன்னு இருந்தாங்க. அந்த 7 மரங்கள் என்னன்னு நான் கேட்குறேன் அந்த ஐயர்கிட்ட. அவர் அந்த 7 மரத்துடைய பெயரில் ரொம்ப அழகாக விளக்குறார். அதில் ஒரு மரத்துடைய பெயர் எனக்கு புதிதாகப்பட்டது, ஜீவ மரம் அப்படின்னாரு. ஜீவ மரம்னா என்னங்க, அப்படி ஒரு மரம் இருக்காங்க? ஜீவ மரம்னா ஒரு மரத்தை அறுத்து வெயிலில் போட்டுட்டு அடுத்து ஒரு 10 வருஷம் போட்டு திரிய துண்டை அறுத்தீங்கன்னா அந்த ஈரம் அதில் இருக்கும், ஜீவன் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய மரம் ஜீவ மரம். என்னங்க சொல்றீங்க அப்படின்னா, என் கூட இருந்த சொன்னார், ஜீவ மருந்து வேற ஒன்றும் இல்லைங்க, அதுதான் கல்லால மரம். அந்த கல்லால மரத்தடியில் தான் தட்சிணாமூர்த்தி தவம் பண்றாரு, அப்படிப்பட்ட மரம். கேட்டோடனே ஒரு சந்தோஷம் எனக்கு, ஆஹா இப்படி ஒரு மரமா? இதெல்லாம் என்ன சின்ன வயசு இல்லையா, எனக்கு அந்த அளவுக்கு ஆன்மீகத்தில் முதிர்ச்சி கிடையாது, இல்லாத நேரம். அப்போ சொன்னேன் நான் அந்த ஐயர்கிட்ட, ஏங்க இந்த ஜீவ மரம்னு சொல்கிறீங்களே, அது எனக்கு ஒரு சின்ன துண்டு எனக்கு எடுத்து கொடுக்க முடியுமா? நான் ஒரு தியானம் பண்ணுறதுக்கு பலகை பண்ணிக்கிறேன், மனம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. நான் அப்போ வந்து அரக்கோணம் விஜயலட்சுமி பஸ் கம்பெனிக்கு மேலாளராக இருக்கேன். என்னுடைய கம்பெனியில் ஒரு 10 பஸ் இருக்குது. அந்த 10 பஸ்ஸில் 4 பஸ் திருத்தணிக்கு போயிட்டு வருது. அதனால் அந்த கம்பெனி மேனேஜர்ன்றதால அந்த ஐயர் எங்கள் வீட்டில் ஒரு பாசமாக பேசுகிறேன். காரணத்தை சொல்கிறேன், எப்படி இந்த தொடர்பு வரும்ன்றதுக்காக. நான் எடுத்து வைக்கிறேங்க, ஆனால் அந்த கான்ட்ராக்டர் இருக்கார், இப்போ அந்த மரத்தை அறுக்கிற கான்ட்ராக்டர் இருக்கார், நான் நாளைக்கு வாங்க, நான் மோட்டர் பைக்கில் வாங்க, நான் எடுத்து கொடுக்குறேன்னு. ஒரு 2 நாள் கழித்து நான் மோட்டர் பைக்கில் போனேன். போனால் அந்த ஐயர் சொன்னார், கட்டை எடுத்து வச்சுருக்கேன், அந்த பொதுரில் போட்டிருக்கேன், மறைச்சி வச்சுருக்கேன், ஆனால் இப்போது அந்த கான்ட்ராக்டர் இருக்கார், இப்போ நான் என்னால் கொடுக்க முடியாது, இன்னொரு நாளைக்கு வாங்க அப்படின்னாரு. என்னடா இது சோதனையாக இருக்குன்னு சொல்லிட்டு சரி சொல்லிட்டு அங்கேயே உட்காந்து ஒரு 12 வரியில் அந்த கன்னிகாதேவியை பற்றி கவிதை எழுதினேன்.
பிறகு கவிஞன் அம்பாள் நமக்கு அந்த சக்தியை கொடுத்துருக்காருல, அந்த 12 வரியை எழுதிட்டு அந்த ஐயரை கூப்பிட்டு அந்த கான்ட்ராக்டர் கொஞ்சம் கூப்பிடுங்கண்ணா. அவரும் வந்தார். யாருன்னாங்கன்னார். இல்லை, ஒரு ஆரத்தி காட்டலாம், சாமி கும்பிடலான்னு கூப்பிட்டேங்க. அவர் ஆரத்தி காட்ட நான் எழுதிய கவிதையை படிக்க அந்த நபர், அந்த கான்ட்ராக்டர், ரொம்ப நல்லா இருக்க பாட்டு இது, இந்த அம்மாவுக்குன்னு எழுதுன மாதிரியே இருக்கு. ஆமாம், இப்போதாங்க எழுதுனேன், நீங்கள் கேட்கணும்னு தான் கூப்பிட்டேன் அப்படின்னு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டினார். எனக்கு ஒரு உதவி பண்ணணும் நீங்கள் அப்படின்னு. என்ன அப்படின்னு. இந்த ஜீவ மரம் நீங்கள் அடுத்து இருக்க 7 மரத்தில் ஒரு மரம் ஜீவ மரம் இருக்க, கல்லால மரம், அதில் ஒரு துண்டு பலகை வேணும் எனக்கு, நான் தியானம் பண்ணிக்குவேன், அந்த மன மாதிரி செய்து தியானம் பண்ணிக்குவேன். என்னய்யா இதுக்கு போய் இப்படி கெஞ்சி கேட்டுன்னு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபரை கூப்பிட்டு பெரிய தூணை ஏற்றி ஒரு டிராக்டரில் ஏற்றி போய் அந்த மரம் இருக்கிற கடையில் அறுத்து ஒரு பலகை கொடுத்துட்றா அப்படின்னு அனுப்பிச்சார். ஒரு 10 நிமிஷத்தில் அந்த கட்டை இதில் ஏறிச்சு டிராக்டரில். ஒரு 10 நிமிஷத்தில் அந்த அறுக்கிற இடத்துக்கும் போயாச்சு. அந்த அறுக்கிற இடத்துல அறுத்து முடிச்சோன்னா அதுக்கு ஏதாவது கூலி கொடுக்கணும் இல்லையா? பலகை போக வச்சு அவர் சொன்னார், பலகை நீங்கள் எடுத்துக்கோங்க, இந்த வேஸ்டேஜ் எல்லாம் நான் எடுத்துக்கிறேன், சரியாக போச்சு, கூலி வேணான்ட்டார். ஸோ கூலி இல்லாமல் அந்த பலகை கிடைத்தது. அந்த பலகை வெட்டுற இடத்துக்கு எதிரிலேயே நான் மேனேஜராக இருக்கிறேன் இல்லையா, அந்த விஜயலட்சுமி பஸ்ஸு, அந்த பஸ் சர்வீஸ் அந்த வழியாக போகுது. அந்த பஸ்ஸு மேலே ஏற்றி அரக்கோணம் வந்து என் வீட்டுக்கு இறங்கியாச்சு. இப்போது பல ஆயிர வருடக்கணக்கான மரமாக இருந்து பல ஆயிர சித்தர்கள் முனிவர்கள் தவம் பண்ண மேடை, அந்த பீடம், அந்த ஜீவ மரம் என் வீட்டில் பலகையாக வந்துடுச்சு. இது எப்படியாவது மனையாக பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். என் மனைவிக்கு அதில் ஒரு சந்தோஷம். என்னுடைய மனைவி வேலை செய்கிற போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க. அவருக்கு ஒரு அதிகாரி. அந்த அதிகாரிகிட்ட இந்த நடந்த விஷயத்தை சொல்லவே, அப்படியாம்மா அந்த மனையை நானே செஞ்சு தரேன். ஏன்னா அவர் ஆச்சாரி, நாராயணன் பேர் அவருக்கு. அம்மையார் அரக்கோணம் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கார் அவர். அந்த அவரே வந்தார், நான் எடுத்துகிட்டு போய் பண்ணி தரேன்னாரு. மாத கணக்காய்க்கும் அந்த பலகை எனக்கு கிடைக்கல, மனை கிடைக்கல. அவர் மறந்துட்டாரா, நான் மறந்து, நானும் கேட்டு பார்த்து சரி என்னடா சோதனை மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் அந்த மோட்டார் பைக் எடுத்துகிட்டு அந்த கிராமத்துக்கு போயிட்டு நான் கிராமத்துக்கு போய் மனைவிட்டு கேட்டால் அவங்க மனைவி சொல்கிறாங்க, ஐயா லீவில் இருக்காருங்க, ஆனால் அவர் கைனியில் இருக்கார். அப்படியா, கைனி எங்கே அப்படின்னு கேட்குறோம். அந்த கைனிக்கு வழி சொன்னோடனே மோட்டார் பைக்கில் போகிறேன். அங்கே அந்த ஆச்சாரியான விஸ்வகர்மாவான ஐயா, அந்த போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிற அதிகாரி இருக்கார் இல்லையா, நாராயணன், அவர் ஏதோ மர வேலைகள் செஞ்சுட்டு இருந்தார். என்ன சார் இங்கே வந்துட்டீங்க அப்படின்னாரு. ஏன் அந்த மனம் ஒன்று கொடுத்தது மறந்துட்டீங்களே, சரியான நேரத்துக்கு வந்தீங்க, இந்த மனம் செய்யணும்னு நினைக்கிறேன் நான், இது ஏதோ ஒரு நல்ல தர்மம் இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால் 3 நாள் ஒரு பொழுது இருந்து சாப்பிடாம நோன்பு இருந்து விரதம் இருந்து வீட்டில் கூட இல்லாத நான் இங்கே இந்த நிலத்திலேயே உட்காந்து செஞ்சுட்டு இருக்கேன், அந்த மனம் தான் இது, இன்னும் 2 நாள் எடுத்து வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. நல்லது.
அந்த 2 நாள் பொறுத்து அதுக்கு அந்த மனையெல்லாம் பண்ணி அதுக்கு ஒரு ட்ரால்லாம் வச்சு மேலே சன்மைக்கெல்லாம் ஒட்டி ரொம்ப அற்புதமாக 4 கால் வச்சு எடுத்து வந்து கொடுத்தார். ஐயா இதுக்கு என்னங்க தரணும் சன்மானம் அப்படின்னா, நீங்கள் வேற இந்த மனையை செய்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும், அதனால் எனக்கு கூலி வேணாம் அப்படின்ட்டார். அந்த மரம் விழுந்த கரெக்டாக அந்த மரம் விழுந்த அன்று தான் எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னே விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன் கோயிலில். அது அறுத்துன்னு இருக்கிற நேரத்தில் தான் இந்த கன்னி தெய்வமாக வந்து அருள்வாக்கு சொல்லி என்ன அந்த இடத்துக்கு அறிமுகப்படுத்தி அந்த பலகையை எனக்கு கொடுத்துருக்க. அந்த மனையில் தான் நான் தினமும் தியானம் செய்து கொண்டிருக்கிறேன். எந்த கல்லால மரத்தின் அடியில் அமர்ந்து தட்சிணாமூர்த்தி தவம் செய்கிறாரோ அதே கல்லால மர பலகையின் மேல் அமர்ந்துதான், அதுவும் ஆயிரம் ஆயிரக்கணக்கான வருஷங்களாய் இருந்த மரம், அந்த மரத்தில் பலகை செய்து அதில் மனை செய்து அந்த மனை மேல் என்னை உட்கார வச்சிருக்காருன்னா எவ்வளோ பெரிய ரகசியம், எவ்வளோ பெரிய விஷயங்கள், என்ன தவம், என்ன புண்ணியம் முற்காலத்தில் நான் பண்ணியிருக்கணும் அப்படி. சரி, இது வந்து கன்னிவனத்துடைய தொடர்பு. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு சொல்லி அங்கே பொங்கல்லாம் வச்சு விழா கொண்டாடி அவங்களுக்கு அந்த திருமண தடைகள்லாம் நீக்கி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன். இந்த பீடங்கள் அமைக்காத முன்னே அந்த பஸ்ஸு மேனேஜராக இருக்கும்போதே அதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கட்டும்னு. திருத்தணிக்கும் எனக்கு என்ன தொடர்புன்னு பார்த்தீங்கன்னா, திருத்தணி அறங்காவலர் அப்படின்னு துரைசாமி முதலியார்னா செங்குந்த இனத்திற்கு அத்தனை பேருக்கும் தெரியும். அவர் செங்குந்தர். அந்த காலத்திலேயே கப்பல் வியாபாரம் செய்தவர். கைலிகள், லுங்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, கைலி வியாபாரத்தை கப்பல் வியாபாரம் பண்ணவர், பெரிய மிராசுதாரர். எப்படி அவர் பெரியவர் நம்ம சொல்றோம்னா, அந்த அம்மையார் குப்பன்ற ஊருக்கு 40 வருடமாக தொடர்ந்து தலைவராக இருந்தவர். அந்த அம்மையார் குப்பத்தில் 40 வருடம் தொடர்ந்து இருந்து அந்த கிராமம் தமிழ்நாட்டில் முதல் அப்படின்ற ஒரு தரமான கிராமன்றதை பரிசு வாங்கினவர், அவார்டு வாங்கினவர். என்ன அப்படி பண்ணியிருக்காருன்னா, நகரத்தில் இருக்கிற லைப்ரரி, நகரத்தில் இருக்க வேண்டிய ஹை ஸ்கூல், நகரத்தில் இருக்கிற எல்லா வசதிகளும், போஸ்ட் ஆஃபீஸ், நீர் போகிறதுக்கு தெருவில் தண்ணி போகிறதுக்கு காவாங்க, இப்படி என்னென்ன வசதி வேணும் அத்தனையும் செய்து 40 வருடமாக தொடர்ந்து இருக்கார். அங்கே ஒரு கோயில் இருக்குது, முருகன் கோயில், வள்ளி தெய்வானை கோயில். அது கந்த புராணத்தில் இடம்பெற்ற சிறப்புமிக்க கோயில். முருகன் வள்ளியை வள்ளிமலையில் காதலித்து திருமணம் செய்து அழைச்சிட்டு வராங்க. நடந்து வரும்போது ஒரு இடம் இரவு ஏற்படுது, அங்கே தங்குறாங்க. தங்கும்போது இருவரும் வள்ளியும் முருகனும் பேசிக்கொள்கிறார்களாம். கந்த புராணத்தில் இருக்கிறது, இது கதை இல்லை.
பேசிக்கொள்ளும்போது, முருகா, உனக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு மனைவி இருக்கிறதா சொல்றீங்க, அவங்க பேர் தெய்வயானை. நான் திடீர்னு உங்கள் குடும்பத்தில் நுழைஞ்சா பிரச்சனை வருமே, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் இந்த இரவு நான் இங்கே தங்கியிருக்கேன், நீங்கள் போய் திருத்தணிக்கு போய் அந்த தெய்வ யானைகிட்ட விஷயத்தை சொல்லுங்க, நான் வர்றது அவங்க விரும்பினா நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்ற அளவுக்கு பேசி வர்றது. அதே போல் முருகன் போய் தன்னுடைய பூர்வ ஜென்ம பலன்களையும், வள்ளி யாரு, முருகன் யாரு, தெய்வானை யாருன்ற மொத்தம் அந்த விளக்கமாக கதைகளை சொல்லி இந்த மாதிரி நடந்திருக்கிறப்போ அவசியம் வாங்கன்னு சொல்லிட்டு வள்ளி தெய்வானியே வந்து வள்ளி அம்மையார் குப்பத்திலிருந்து அழைச்சிட்டு போய் திருத்தணியில் இருக்கிறதா ஐதீகம். இது வந்து கந்த புராணம். அந்த வள்ளி அம்மையார் தங்கியதால் அம்மையார் குப்பம். அது ஆந்திரா பார்டர்ல இருந்து அம்மவாரி குப்பம்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் தான் இருக்காது. பக்கத்தில் சோளிங்கர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் இருக்கும். ஆர்கே பேட்டைன்ற இருக்கிற ஒரு கூட்டுரோட்லேருந்து 2 கிலோமீட்டர்ல அந்த கிராமத்துக்கு போயிடலாம். அந்த கோயிலில் வாரியார் அவர்கள் கைகளால் ராஜகோபுரம் 5 நிலை கோபுரம் கட்டியிருக்கார். அந்த திருக்கோயிலில் நான் சொன்ன அந்த துரசா முதலியார் அவர்கள் நான் அடியேன் எழுதிய சண்முக மாலை என்றது, அது வந்து கந்தசஷ்டி கவசம் மாதிரி சிறப்பான நூல். அது மகா பெரியவார் கேட்டு இந்த நூலை படிப்பவருக்கு முருகன் காட்சி கொடுப்பார் ஒரு தகவல். அந்த நூலை கேட்டு படித்து வாரியார் அவர்கள் நெரிசை வெண்பா எழுதி என்னை வாழ்த்துகிறார். இந்த காலம் உலகம் உள்ளவருக்கும் கவி முரளிகிருஷ்ணன் பெயர் நிலைக்குன்ற பாடல் எழுதியிருக்கார். இது அத்தனையும் தொகுப்பாக அந்த கோயில் கல்வெட்டில் துரசா முதலியார் போட்டிருக்கார். அப்படிப்பட்ட துரசா முதலியார் யாருன்னா இந்த திருத்தணிக்கு அறங்காவலராக இருந்து இப்ப இருக்கிற ராஜகோபுரத்தை கட்டி முடித்தவர், இப்ப இருக்கிற குலத்தை வடிவமைத்தவர், இப்ப இருக்கிற இந்த மலைப்பாதை காரெல்லாம் போகுது இல்லையா, அந்த மலைப்பாதை அமைத்தவர், இப்ப இருக்கிற திருத்தணி காலேஜ் இருக்கு இல்லையா கவர்மெண்ட், அதை தானாக உருவாக்கி தன்னுடைய சொந்த பணத்தை கட்டி அந்த காலேஜை கொண்டு வந்தவர். சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட துரசா முதலியார் என்னை அங்கீகரித்து, என் நூலை அங்கீகரித்து, வாரியாருக்கு பரிச்சயம் செய்து, வாரியார் அதுக்கு அணிந்துரை வாழ்த்துறைகள் கொடுத்து, அது அவர் காலத்திலே கல்வெட்டா போட்டு சிறப்பு. அப்போ அந்த திருத்தணிக்கும் அந்த கன்னிவனத்துக்கும் இறைவன் எப்படிப்பட்ட ஒரு திருவருளை என்னோடு சேர்த்து வச்சிருக்காருன்னா, என்னுடைய பிறப்பை நினைத்து மிக பெருமை அடைகிறேன். இந்த பிறப்பு இந்த நொடியில் முடிந்தாலும் மிகவும் சந்தோஷப்படுவேன். அப்படிப்பட்ட பேறு பெற்ற ஒரு நல்ல விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பேரானந்தம். இந்த நல்ல விஷயங்களை பகிருங்கள், நல்லதை பகிர்ந்து நன்மையை அடையுங்கள். இறைவன் அருளால் உங்கள் வீட்டில் நலங்களே நடக்கட்டும். சந்திப்போம், சாதிப்போம். ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.